எடப்பாடி பழனிசாமி மீது செங்கோட்டையன் கடுமையான ஒரு அதிருப்தியில் இருக்கிறார். 5ஆம் தேதி மனம் திறந்து பேச போறார். அப்படி என்ன வந்து பேச போறார் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக வந்து கருத்துக்களை வந்து சொல்றாங்க. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிமுக பிளவுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் தான் முதலமைச்சருக்கான ஒரு தேர்வாக இருந்தது. அப்போது அவர்கிட்ட வந்து அந்த பண வசதிகள் வந்து குறைவாக இருந்ததுனால அடுத்த இடத்துல இருந்தவர் யார்? அவர் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தவர் எடப்பாடி பழனிசாமி. அவர் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தவர் இல்லையா, அவர்கிட்ட வந்து நிறைய பணங்கள் இருந்தது. அவர் அந்த எம்எல்ஏக்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை பூரா வந்து செஞ்சு கை காலில் விழுந்து திருமதி சசிகலா அவர்கள்ட்ட வந்து முதலமைச்சர் பதவியை வந்து வாங்கினார். இப்போ அந்த முதலமைச்சர் பதவியை ஏற்றதுலேருந்து எடப்பாடி பழனிசாமியுடைய போக்கு எப்படின்னா, எதை நோக்கி இருந்துச்சு அப்படின்னா, பொதுச் செயலாளர் பதவியில் நம்ம எப்படியா போய் உட்காரணும் அப்படிங்கிற எண்ணத்திலேயே தான் அவர் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருந்தார். யாரு சொன்னாலும் எதுவும் கேட்கறதில்ல. கட்சியின் முன்னோடியாக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள் சொன்னாலுமே வந்து அது வந்து கேட்கறது இல்லை. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக ஆன காலத்திலேருந்தே பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் வந்து எடப்பாடி மீது கடுமையான ஒரு அதிருப்தியில் இருந்தார். எதுனால இந்த அதிருப்தி வந்தது அப்படின்னா, கட்சியில் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும் போகணும் வரும்போது இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு சொல்லி ஒரு அறிவுரை கூடும்போது எடப்பாடி பழனிசாமி கேட்கறதே கிடையாது. அவர் நோக்கத்துக்கு தான் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தார். செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்குமான அந்த முட்டல் மோதல் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். அது எங்கேருந்து ஆரம்பிச்சது அப்படின்னா, அந்த அத்திக்கடவு அவிநாசி எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து ஒரு பாராட்டு விழா நடத்தினாங்க. அதில் வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து கலந்துக்கிறல. ஏன் கலந்துக்கிறல அப்படின்னு சொல்லி செய்தியாளர் கேட்கும்போது, அது அம்மா படமும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் படமும் இல்லை, இப்போ அவங்களால உருவாக்கப்பட்ட நாங்கள் வந்து இருக்கிறோம், அப்போ அவங்களுடைய போட்டோக்கள் போடாமல் அந்த இடத்துல போய் நாங்கள் வந்து உட்காந்துருக்கிறது அது மரியாதையாக இருக்காது அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு நடத்தின அந்த பாராட்டு விழாவில் புறக்கணிச்சார். கோயம்புத்தூர்ல அந்த சுற்றுப்பயணம் மேற்கொண்டார் இல்லையா, தேர்தல் பரப்புரைன்னு, அந்த நேரத்தில் கூட செங்கோட்டையனுக்கு வந்து அழைப்பே விடுக்கலையாம். செங்கோட்டையனுக்கு வந்து எந்த விதமான அழைப்பும் விடுக்காம நம்ம எஸ்பி வேலுமணி தங்கமணியை வச்சு நம்ம எப்படியாவது அந்த சுற்றுப்பயணத்தை வந்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சாரு. கோயம்புத்தூர்லேயே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மக்கள் ஆதரவு இல்லை. அதனால தான் ஒவ்வொரு இடங்களையும் வந்து காசுகளை கொட்டி கூட்டத்தை கூட்டி அந்த இடத்துல ஒரு 5 நிமிஷம் வந்து பேசினார். இதை மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமியே பேசியிருக்கிறாரம்மா. நான் வந்து போகிற இடங்களில் வந்து கூட்டம் இல்லை, ஏன் கூட்டம் இல்லைன்னு சொல்லி மாவட்ட செயலாளர்கிட்ட கேட்டேன். அவங்க சொல்லிட்டாங்க எங்கள் கையில் காசு இல்லை அப்படின்ட்டாங்க. அதனால தான் ஒவ்வொரு மாவட்ட செயலாளருக்குமே வந்து நான் பல கோடி ரூபா வந்து என் கை காசை நான் வந்து கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்குமான முட்டல் மோதல் வந்து பெருசாக வந்து வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. 5ஆம் தேதி செங்கோட்டையன் அவர்கள் வந்து மனம் திறந்து பேச போகிறாங்க. அந்த 5ஆம் தேதி அப்படிங்கிறது ஒரு காலக்கெடு வைக்கிறாங்க பாருங்க. இப்போ கட்சியை விட்டு விலகுறோம் அப்படின்னா டக்குன்னு வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்தி முடிச்சிருவாங்க. இந்த 5ஆம் தேதி வந்து ஒரு காலக்கெடு நிர்ணயம் பண்ணி நான் அந்த 5ஆம் தேதி வந்து நான் உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன் அப்படின்னு வந்து செங்கோட்டையன் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் அதிமுகனுடைய அலுவலகத்தில் இது ஒன்றிய செயலாளர்கள், கிளைக்கழக செயலாளர்கள், மாவட்டத்தில் சார்பு அணியில் இருக்கக்கூடிய செயலாளர்கள், மற்ற பொறுப்பில் இருக்கிறவங்க பூராமே வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஆலோசனை கூட்டம் எப்படி நடக்குது அப்படின்னா, அந்த எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக பொறுப்பேற்ற காலத்திலிருந்து இன்று வரைக்கும் அவர் செய்த செயல்பாடுகள்னால இந்த கட்சி வந்து எப்படி வந்து இது பலவீனமாக இருக்குது, புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இந்த கட்சியை வந்து எப்படி உருவாக்குனாங்க, இவருடைய தலைமை சரியில்லை அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரியான ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து போய்கிட்டு இருக்கு. செங்கோட்டையனை ஆதரித்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 எம்எல்ஏக்கள் வந்து தயாராக இருக்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதுல ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தவெக பக்கம் வந்து போயிடுவாரு அப்படின்ட்டு. ஒரு 72ல இருந்து கட்சி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 72ல கட்சியை ஆரம்பிச்சு ஒரு மாவட்ட செயலர் இருந்தவர், எம்எல்ஏவாக இருந்தவர், தொடர்ந்து இன்று வரைக்குமே வந்து இரட்டை இலட்சணத்திலிருந்து வெற்றி பெற்று இன்னைக்கும் ஒரு எம்எல்ஏவா இருக்கிறாரு. அவரை வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, செங்கோட்டையன் வந்து எடப்பாடி பழனிசாமி மேல இருக்கிற அதிருப்தியில அவர் தவெக பக்கம் போகலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. தவெக பக்கம் போகலாம்னா எப்படி அப்படின்னா, தேமுதிக வந்து ஆரம்பிக்கும் போது பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களாம் வந்து அவைத்தலைவராக வச்சிருந்தாங்க. அப்படி அவர் அவைத்தலைவராக வச்சதுனால தான் தேமுதிக வந்து 2011 வந்து எதிர்கட்சி அந்தஸ்தை பெற்று சட்டசபைக்குள்ள இருந்தாங்க. அதே மாதிரி தாவேகாக்குள்ள செங்கோட்டையன் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அங்கே அவைத்தலைவராக ஒரு பொறுப்பு வழங்கக்கூடிய ஒரு சூழலும் வந்து இருக்குது. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த அளவில் அங்கேயும் வந்து அரசியல் தெரிந்த நபர்கள் வந்து யாருமே வந்து கிடையாது. அப்போ இவருக்கு வந்து அரசியல் நல்லா தெரியும் செங்கோட்டையனுக்கு. அதனால கட்சிக்கு அந்த தவெகவோட இணையறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லியும் சொல்றாங்க. திமுகவோட போய் இணைஞ்சிருவாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அண்ணாவுடைய கொள்கைக்கு மாறாக திமுக செயல்படுதுன்னு சொல்லி தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 72ல கட்சி ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்ச நாள்லேருந்து இன்று வரைக்கும் அதிமுகவை ஒரு உயிர் மூச்சா சுவாசிச்சுட்டு இருக்காரு செங்கோட்டையன். அப்படிப்பட்டவர் வந்து இது திமுகவில் போய் இணைஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லியும் வந்து பேசுறாங்க. ஏன் வந்து திமுகவில் இணைய மாட்டாங்க, அதெல்லாம் வந்து ஈஸியாக இணையலாங்க. இது வந்து அன்வர் ராஜா வந்து அதே மாதிரி தான் 72ல இருந்து இருந்தார், இந்திய எதிர்ப்புக்கெல்லாம் வந்து கலந்துக்கிட்டாரு, அதிமுகவிலேயே இருந்து செயல்பட்டாரு. இப்போ வந்து திமுகவில் போய் இணையலையா, அதே மாதிரி செங்கோட்டையன் போய் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதிமுகவுடைய தொண்டர்கள் பொறுத்தளவுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, செங்கோட்டையன் வந்து எந்த காலத்துல வந்து திமுகவில் போய் இணைய மாட்டாரு அப்படிங்கிறத அடிச்சு வந்து சொல்றாங்க. இன்னைக்கு செங்கோட்டையன் வந்து அடுத்து என்ன முடிவு எடுப்பாரு அப்படின்னா, இங்க பெரும்பாலும் நம்ம பேசுறது தான், நம்ம நடைமுறையில் எல்லாரும் பேசுறோம்ல, எடப்பாடி பழனிசாமியுடைய செயல்பாடுகள் சரியில்லை அப்படின்னு சொல்லி பேசுறோம் இல்லையா, அந்த நிலைப்பாட்டை வந்து 5ஆம் தேதி மனம் திறந்து பேசுவார் அப்படின்னு தான் எதிர்பார்க்குறாங்க. 2021 சட்டசபை தேர்தலை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா, என்னை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிச்சிருங்கனே அப்படின்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் காலில் விழுந்தார் இல்லையா எடப்பாடி பழனிசாமி. அன்றையில இருந்து இன்ன வரைக்கும் நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளை பூரா எடுத்து பேசுவார் அப்படிங்கிறதா எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எப்படின்னா, அன்னைக்கு வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக முன்மொழிக்கு எல்லாருமே வந்து ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார், நான் 4.5 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்துட்டேன், என்னை வந்து நீங்கள் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிங்க அப்படின்னு சொல்லிவிட்டு தான் அங்கே பெரிய சண்டை நடந்திருக்கு. அந்த சண்டையில் என்ன பண்ணிட்டாங்க, இந்த கட்சி வந்து இன்னுமே ஒரு பிளவு நோக்கி போயிடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து என்ன பண்ணாங்க, சரி இருங்க, நீங்களே முதலமைச்சர் வேட்பாளராக இருங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதற்கடுத்து ஒரு 66 எம்எல்ஏக்கள் வந்து வெற்றி பெற்ற உடனே என்ன ஆகுது அப்படின்னா, இது நான் தான் எதிர்கட்சி தலைவராக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் அடம் பிடிச்சி வாங்கினாரு. அதையும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து விட்டு கொடுத்தாங்க. எந்த பிரச்சனைகளும் ஏற்படக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு கட்சி நம்மளால் ஒரு பிளவு ஏற்பட்டக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இதெல்லாம் வந்து விட்டு கொடுத்தாங்க. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக தேர்ந்தெடுத்த காலத்துல இருந்து பார்த்தீங்கன்னா அவருடைய தலைமையில சந்தித்த எல்லா தேர்தலுமே வந்து படு மோசமான ஒரு தோல்வியில் தான். அந்த தோல்வியில வந்து சரி செய்யறதுக்கு எத்தனையோ பேர் முயற்சி செய்து பார்த்தாங்க. செங்கோட்டையன் உட்பட முயற்சி செய்து பார்த்தாங்க. எடப்பாடி பழனிசாமி கேட்கறது மாதிரி இல்லை. 2024 பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக தோல்விக்கு பின்னாடியும் வந்து இந்த 6 பேர் கொண்ட குழு வந்து எடப்பாடி பழனிசாமியை சந்திக்கும் போது கூட எடப்பாடி பழனிசாமி இணைப்புக்கு வந்து ஒத்துக்கிறல. தொடர்ந்து வந்து இணைப்புங்கிற பேச்சுக்கே இடமே இல்லை அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி செஞ்சுக்கிட்டே வர்றாரு. ஆனால் இதை வந்து செங்கோட்டையன் வந்து விரும்பலை. அவர் வந்து என்ன நினைக்கிறார் அப்படின்னா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய கட்சி, புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் வழிகாட்டுதலோடு இந்த கட்சி வந்து இராணுவ கட்டுக்கோப்போடு இருந்தது. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய ஒருவருடைய சுயநலத்துக்காக இந்த கட்சி வந்து வீணா போறதா அப்படிங்கிற மாதிரி இந்த ஆதி முதல் அந்தம் வரை நடந்த நிகழ்வுகள் எல்லாத்தையுமே வந்து செய்தியாளர் சந்திப்புல இது பேசுவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்கு. ஏதாவது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் முதல்ல நடந்த இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா படுமோசமான ஒரு தோல்வியை சந்திச்சாரு. அதுக்கப்புறம் வந்து ஈரோடு கிழக்கு தேர்தலில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை வந்து புறக்கணிச்சுட்டு ஓடியாந்தாரு. 2024 பாராளுமன்ற தேர்தல் அவர் தலைமையில் சந்திச்சு படுமோசமான ஒரு தோல்வி. இது 3வது இடம், 4வது இடம், டெபாசிட்லாம் பல இடங்களை இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. விளவங்கோடு இடைத்தேர்தல், சட்டசபை இடைத்தேர்தலில் வெறும் 5000 வாக்குகள் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இப்போ எல்லாருமே என்ன நினைச்சிட்டாங்க, கட்சியை ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை வந்து ஒருங்கிணைக்க மறுக்கிறாரு, அதனால வந்து நாங்கள் ஒரு முடிவு எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துட்டோம் அப்படிங்கிறத செய்தியாளர் சந்திப்பில் வந்து செங்கோட்டையன் சொல்வதற்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா திருமதி சசிகலா அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருந்தாங்க. நம்ம வந்து எல்லாருமே ஒன்று கூடி திமுக வந்து வீழ்த்தணும், அம்மாவுடைய ஆட்சியை வந்து கொண்டு வரணும், இது எனக்கு பின்னாலும் இன்னும் நூறாண்டு காலம் வந்து இந்த அதிமுகங்கிற இயக்கம் மக்களுக்காக இயங்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அவருடைய கனவு வந்து நனவாக்கணும். பிரிந்து இருப்பது வந்து திமுகவுக்கு தான் லாபம். நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், நடக்க போறவை நல்லவையாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருந்தாங்க. எல்லாரும் ஒன்றிணைந்து நம்ம வந்து அம்மானுடைய ஆட்சியை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க வந்து இப்போ ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து நேற்று ஒரு ப்ரெஸ் மீட்ல வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க, திருமதி சசிகலா அவர் வெளியிட்ட அந்த அறிக்கையை வந்து நான் உள்ளார மனசார நான் வந்து வரவேற்கிறேன். நான் தொடர்ந்து இதைத்தான் நானும் வந்து வலியுறுத்திட்டே வர்றேன். அந்த இணைப்புக்கான முயற்சியில் நான் வந்து ஈடுபட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே வந்து சொல்லியிருக்கிறாங்க. திருமதி சசிகலா அவர்களுடைய அறிக்கை, ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய பேட்டி, இது இரண்டையுமே ஒத்து நம்ம வந்து செங்கோட்டையன் அவர்களுடைய செய்தியாளர் சந்திப்பை பார்த்தோம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி தலைமை ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இந்த தலைமையை வந்து நம்ம மாற்றியாகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியாளர் சந்திப்பு இருக்கலாம். ஏன்னா எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை தானே இன்னைக்கு ஒரு கேள்விக்குறி. அவர் தான் வந்து சொல்றாரு, யாரையுமே வந்து நாங்கள் இணைக்க மாட்டோம் அப்படிங்கிறாரு. இணைக்கலைன்னா என்ன ஆகும்? 2021 சட்டசபை தேர்தலில் டிடிவி தினகரனை வந்து கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்திருந்தா அதிமுக இன்னும் வந்து 30-40 எம்எல்ஏக்களை வந்து வென்றெடுத்திருக்கும், ஒரு சரியான ஒரு எதிர்கட்சியாக வந்திருக்கும். இன்னைக்கு அதை தவிர்த்த ஒரு எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்குள்ளெல்லாம் டிடிவி தினகரன் வேண்டாம் அப்படின்ட்டு இப்போ என்டிஏ கூட்டணிக்குள்ளே இருக்கக்கூடிய இது ஐயா ஓபிஎஸ் டிடிவி தினகரனை எப்படியாவது கூட்டணி விட்டு கழட்டி விடணும்னு சொல்லி தான் எடப்பாடி பழனிசாமி வேலை செஞ்சுட்டு இருக்காரு. நயினார் நாகேந்திரன் அதுக்கு சப்போர்ட்டாக வந்து இருக்கார். ஐயா ஓபிஎஸ் அவர்களும் என்டிஏ கூட்டணி விட்டு வெளியில் வந்துறாங்க. தனிச்சு எடப்பாடி பழனிசாமி மட்டும் தேர்தலை சந்திச்சு வெற்றி பெற்ற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் கிடையாது, புரட்சி தலைவி அம்மாவும் கிடையாது. அப்படி ஒரு ஆளுமையும் எடப்பாடி பழனிசாமி கிடையாது. இப்போ போகிற இடங்கள்ல கூட்டம் சேருது அப்படின்னா அது காசு கொடுத்து கூட்டப்பட்ட கூட்டங்கள் தான். அது இயற்கையாகவே எடப்பாடி பழனிசாமி பேச்சை கேட்கறதுக்காக வந்த கூட்டம் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி ஓப்பனாக சொல்லிட்டார், இது காசு கொடுத்து கூட்டின கூட்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்குமான இந்த அதிருப்தி 5ஆம் தேதி எப்படி வெளிப்படும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை கேள்விக்குறியாக்குற வகையில தான் செய்தியாளர் சந்திப்பு வந்து இருக்கும். எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நம்ம தேர்தலை சந்திச்சா கண்டிப்பாக வெற்றி பெற முடியாது அப்படிங்கிற ஒரு சூழலை தான் உருவாக்கும். திருமதி சசிகலா அவர்களும் ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கும் பக்கபலமாக செங்கோட்டையன் இணைவார் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து எதிர்பார்க்குறாங்க. என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.